அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. சுந்தரவடிவேல் அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் பதினேழின் தொடர்ச்சி. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O Digital Marketing. S B O ஒரு work from home ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு கம்பெனி. அடுத்து வர வீடியோ sbo பற்றியது. அதை தொடர்ந்து நாம் அலைகளுக்குள்
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இனி அலைகளுக்குள் செல்வோம். ஒருமுறை திரு சம்பந்தமூர்த்தியும் திருநாவுக்கரசும் என்னை கூட்டிக் கொண்டு வேலூரை ஒட்டி கிழக்கில் உள்ள மலை மீது ஏறினார்கள். அங்கு கட்டப்பட்டுள்ள கோட்டையை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்தோம். நாங்கள் மலை உச்சிக்கு சென்றபோது பளிச்சென்று நல்ல வெளிச்சம். மேகங்கள் எங்கும் தென்படவில்லை. கோட்டையையும் அங்கிருந்து நான்கு பக்க மலைத்தொடர் காட்சிகளையும் கண்டு மெல்ல இன்புற்றோம். இதையும் அதையும் ஒருவருக்கொருவர் பார்த்து மகிழ்ந்த பின்னர் மீண்டும் மீண்டும் வரவேண்டுமென்று முடிவு செய்து கொண்டோம். ஓரிடத்தில் உட்கார்ந்து கையில் கொண்டு வந்திருந்த தின்பண்டங்களை சுவைக்கத் தொடங்கினோம். சட்டென்று இருண்டது. வானத்தை பார்த்தோம். கருமேகங்கள் படையெடுத்தன. வானத்தை மூடின. எங்களை நோக்கி விரைந்து எழுந்து வந்து கொண்டிருந்தன. காற்றும் சீறியது. விரைந்து எழுந்து நடந்தோம். பத்து பதினைந்து அடிகள் இறங்கியிருப்போம். இருட்டில் வழி தவறிவிட்டது. தமிழனுடைய பொறாமை சூறாவளியைப் போல காற்றும் மழையும் போட்டியிட்டு சீறின. சிறுவர்களாகிய நாங்கள் காற்றோடும் மழையோடும் எப்போதும் போட்டியிட்டதில்லை. இனியும் எப்போதும் போட்டி போட முடியாது என்பது யாருக்கு தெரியாது? அதுவரை மரபு பண்பாட்டை மீறியவர்களும் அல்லர். ஆயினும் எங்கள் மேல் ஏன் இத்தனை சீற்றம்? தமிழன்தான் எங்கோ தன்பாட்டிற்கு போய்க் கொண்டிருக்கிறவனை, தன்னிலும் எளியவனை, தன்னிலும் அதிக வேதனையில் ஏக்கத்தில் உள்ளவனை, என்றும் தன்னோடு போட்டி போட முடியாத ஒருவனைக் கண்டு பொறாமைப்பட்டு தன்னையும் சிதைத்து கொண்டு தன் இன்பத்தையும் அழித்து கொண்டு பாழாகிப் போகிறான். அதே போக்குத்தான் காற்றிற்கும் மழைக்கும். முழுவதும் பொழிந்த பிறகே ஓய்ந்தன. முக்கால் மணி நேரத்தில் ஏறிய அம்மலையிலிருந்து உருண்டு விழாமல், அடிபடாமல், கை கால்களில் குருதி கொட்டாமல் மலை அடிவாரத்திற்கு இறங்கி வந்து சேர மூன்று மணி நேரம் பிடித்தது. அம்மூன்று மணிகளும் நான் பட்ட பாட்டிலும் என் தோழர்கள் பட்ட பாடு சொல்லுந்தரத்தது அன்று. அவர்கள் தங்கள் உயிர்களை விட என் உயிரையே பெரிதெனப் போற்றினார்கள். ஆளுக்கொரு பக்கம் இருந்து கைத்தாங்களாக யானை ஆய்ந்து பார்த்து அடி வைப்பது போல் மெல்ல மெல்ல மிக மெல்ல பார்த்து பார்த்து என்னை இறக்கி வந்தார்கள்.
அவர்கள் பேருதவியால் பாதுகாப்பால் நடுக்கமும் குளிரும் தவிர பிறிதொரு தீங்கையும் துய்க்காது வீடு வந்து சேர்ந்தேன். வீட்டிலுள்ளோரும் சீறுவார்களோ என்ற அச்சத்தோடு நுழைந்தோம். அவர்கள் அனைவருமே சராசரி தமிழனிலும் உயர்ந்தவர்கள். சீறவில்லை, சீராட்டி ஆறுதல் கூறினார்கள். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.